நடையா இது நடையா, ஒரு நாடகம் அன்றும் நடக்குது கிது. நல்லல்லா நல்ல நல்லல்லா நல்லல்லா.
யோ, நீ என்ன நினைச்சுதானே பாடுன?
என்னம்மா? சத்த சத்த ஒண்ணு நினைச்சதுக்கு பாடுறேன், என் பொண்டாட்டி நினைச்சு பாடுறமா.
அப்போ நீ என்ன நினைச்சு பாடல? ஏன் எங்களை எல்லாம் பார்த்தா பாடணும்னு தோணலையோ?
ஏத்தா இப்ப பாட சொல்லி அடிச்சியா இல்ல பாடக்கூடாதுன்னு அடிச்சியா?
பாடணும் தான் அடிச்சேன். இன்னொரு தடவை பாடும்போது லேட்டஸ்ட் பாட்டா பாடு.
அடி எளவு மாவள எங்கிட்டு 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 தா எங்கிட்டு ஆத்தடி மொல்லம்மா.
ம், எங்களுக்கு தெரியும்.
என்ன எப்படி கிளம்பிட்டாளுங்க? லேட்டஸ்ட் பாட்டா கேக்குது, ஒரு மார்க்கமா தாப்பா அலையிறாளுங்க. இஞ்சி இடுப்பழகி மஞ்ச ஜவப்பழகி கள்ள சிரிப்பழகி மறக்க மனம் கூடுதில்லையே.
யோ, இங்க வாயா.
நானாமா?
ம், இப்ப யார பாத்தியா இஞ்சி இடுப்பழகின்னு பாடின?
என்னம்மா? ஓ இடுப்பை பத்தி தான்மா பாடினேன், உன்னை பத்தி தான் பாடினேன்.
அடியா அடியா, இவளையா சக்காலத்தை எப்படி நீ என் புருஷனை கையில அடிச்ச?
ஐயோ
மறுபடியும் அடிக்கிற, உன் கையை உடைச்சு அடுப்புல வச்சிருவாடி தட்டுவானி.
உன் புருஷனுக்கு வீட்டுல ஒழுங்கா சோறு போட்டு வச்சிருந்தீனா அவன் எதுக்கு நீ முச்சந்தில உட்கார்ந்து?
பக்க பக்கா என் புருஷனுக்கு சோறு போடலாங்கிறது நீ வந்து பாத்தியாடி?
ஏய், யார பாத்திரி சக்காலத்துங்கிற?
தெருவுல போற சண்டை வாரி கட்டி முண்டாடுற மாதிரி
பாக்கியா, பாக்கியா, நம்ம புள்ள கூப்பிடுதுடா, என்னன்னு கேளு.
என்னடா
ஏமா ஊர் பொம்பளைங்க சண்டை போற?
அட நாதாரி பயில,
அப்பா வந்து
அட கொள்ளையில ஓரவனே, உன்னால தானே நான் தெருவுல போறவங்கிட்ட எல்லாம் ஊரை போறேன்.
டேய் பெத்த பொண்ணைய மாட்டி விடாதீ. பாக்கியம், அவன் பேச்ச கேட்காத, குடும்பத்தை பிடிச்சு விட பாக்குறான்.
ஓடுவாளி நில்ல, எங்க ஓடுற?
இங்க பாரு, அவன மேல அடிச்சு அடி சிரிக்கி கம்போட வராளே.
இன்னைக்கு உன் காலை உடைக்கிற பாருடா. நில்லையா, நில்லு நில்லுங்கறல்ல.
ஐயா
சித்தப்பா சீக்கிரம் வாங்க.
ஏய் வாடா வாடா வாடா, ஏதோ பயிர் சீன் மாதிரி இருக்குடா.
தங்கச்சி கூப்பிடு, ஓடியா ஓடியா ஓடியா. என்னம்மா தங்கச்சி, என்னது?
நான் குளிக்கிறத உள்ள இருந்து எவரோ எட்டி பாக்குறான், கல்லால அடிக்கிறான்.
என்னம்மா என்னாச்சு? ஏய் போடா போய் பாரு யாருன்னு.
டேய் எவன்டா வேண்டா, வெளியே வாடா. டேய் ஏண்டா எங்க வீட்டு புள்ள மலையே கல்லு போடுறா நீ? இப்ப நான் குளிக்கிற ஏன் மேல கல்லு போடுறா?
ஐயோ எல்லாம் சவுண்ட் விட்டு நல்லது வாங்கிடுவோம் போல இருக்கே.
பேச்சுவார்த்தை நடக்கும்போது பானை ஏன்டா உடைக்கிற?
அடிச்சு தட்டி தான் மூடி இருக்குல்ல, பானை அப்புறம் வெளியில வரும்.
அப்ப யார் உடைச்சா?
நானா போட.
நீ ஏன் உடைச்ச?
நீ மட்டும் அவருக்கு நல்ல வருவாங்களான்னு பாக்குறியா?
அதுக்கு
நான் சும்மா இருந்தேன்னா கிழவ வாயை திறக்கிறான் பாரு, அந்த பொண்ணு தப்பா நினைக்கும்ல. என் வேர்த்து காட்ட வேணாமா காட்ட வேணாமா காட்ட வேணாமா?
உன் வீரத்தை அங்க போய் காட்டு போ. ஏ நீ போய் காட்டு.
டேய் நீ தானே சவுண்ட் ஜாஸ்தி விட்டா, நீ போடா முன்னாடி.
ஏ சித்தப்பா, ஏய் அத்தாடி, ஏய் சித்தப்பா, உள்ள இருக்க பழசாலியா இருக்கா, மூக்குல குத்துற என்ன பண்ணலாம்?
ஐயோ என்னடா ஆள் பலசாலி, அப்ப நமக்கு இங்க என்ன வேலை? கிளம்பு.
வா போலாம் வா.
அண்ணா சித்தப்பா, என்ன இதுக்கெல்லாம் போய் பயப்படுறீங்க?
ஐயோ அடிக்கிறானேம்மா,
அடிச்சாலும் பரவாயில்ல, யாருன்னு பாருங்க,
அப்ப கெஞ்சி கேப்பம்மா.
கெஞ்சிறது நம்மளுக்கு கை வந்து கிடையாது. சார் சார் எங்க ஊர்ல இதெல்லாம் பண்ணக்கூடாதுங்க சார், தப்புங்க சார்.
சார், ஊரு விட்டு ஊர் வந்து பண்றது அசிங்க சார். நம்மளாம் ஒரு தாய் மக்கள் வெளியே வாங்க.
உள்ள போய் பாருங்க.
யாரது எங்க பார்த்த மாதிரி இருக்கு? யாத்தி மச்சான்.
ஏ மாப்ள, உங்களுக்கு அவளுக்கு முதுகு தேய்க்கிறதுக்கே ரைட் இருக்கு, நீ ஓப்பனா டீல் பண்ண வேண்டியதானே? அம்மா உங்க வீட்டுக்காரரு
தெரியுதுல்ல, அப்புறம் என்ன பஞ்சாயத்து வேண்டி கிடக்கு? போங்க போய் உங்க வேலையை பாருங்க.
ஆ கிளம்புங்க. அடி
சித்தப்பு, உன்னால மூக்கில குத்து வாங்கினதா மிச்சம் ஒரு ஐம்பது
அடிச்சு பாரு.
என்னங்க இது,
ரூபாயா?
என்ன?
கல்யாணம் ஆகி ரெண்டு புள்ளைக்கு தகப்ப.
என்ன
சரி, நீ உன் பொண்டாட்டி மேல கல்லு கல்லெல்லாம் போட்டிருக்கிய?
ஏன் போட்டனே? ஒரு நாள் ஒளிஞ்சிருந்து கல்லு போட்டல, அந்த சிரிக்கி வேற ஆள் நினைச்சுக்கிட்டு பின்னால வந்து போரை புத்தி விறகு கட்டி எடுத்து மண்டையை உடைச்சு விட்டா.
ஐயோ ஆள் தெரியாதுல்ல,
அதுக்கப்புறம் நான் தான் தெரிஞ்சுக்க பின்னாலதான், அதுக்கப்புறம் தான் அடிய ஓவர்.
ஆஸ்பத்திரி கூட்டு போடல. ஐயா ஃபேமிலி லைஃப் ரொம்ப ரிஸ்கா இருக்கும் போல இருக்கே.
ரொம்ப ரிஸ்க். ஆமா சித்து போய் தெரிஞ்சுதான் பொண்டாட்டி முன்னாடி சாவடிச்சியா?
ஏ அது இயற்கை மாறணும்டா.
ஏமாமா, என் தம்பிய கொஞ்சம் லட்சணமா வரைஞ்சிருக்கலாமே.
அதுவா, அதே உங்க சின்ன மாப்பிள்ளை யார் ஜாடையில இருப்பான்னு கேட்டேன், நான் என் ஜாடையில இருப்பான்னு சொன்னா
அதான் இப்படி வரைஞ்சிருக்கா. நல்ல வேளை தாடியோட வரையல.
தாடி எடுத்தா நான் இவ்வளவு கேவலமா இருப்பேனா?
இதை விட கேவலமா இருப்பேன்.
சரி சரி போல, ரைட், ரயில் வந்துருச்சு வா.
பிள்ளைட துப்பாக்கிய புடிக்கிட்டு, பிள்ளைட துப்பாக்கிய புடிக்கிட்டு, பிள்ளைட துப்பாக்கிய புடிக்கிட்டு, புடிக்கிட்டு.
தள்ளுங்கப்பா, தள்ளுங்க தள்ளுங்க தள்ளுங்க. சந்தேகமே இல்ல, நான் டிவியில பார்த்த அதே பின் லேடன் தான் இவன். ஏட்டு, இவனை டைட்டா பிடிச்சுக்க, நான் அரெஸ்ட் பண்றேன்.
இந்தாங்க சார் துப்பாக்கி.
எஸ் சார். ஏய், துப்பாக்கி பிடிங்கயா. டேய் பில்லேடா, உலக நாட்டுல நீ எங்க இருந்தாலும் தப்பிக்கலாம்.
அபுகா
ஆனா தமிழ்நாட்டு போலீஸ்ல இருந்து நீ தப்பவே முடியாது. யாரை ஏமாத்த பாக்குற? உனக்கு ஒரு டர்பனு, உனக்கு ஒரு தாடி, உனக்கு ஒரு மீச. சார் சார் லோக்கலு.
மாறு வேஷம் மாரிமுத்து.
இவன் தான் சார் படம் எடுக்கிறவனே பணத்தை எல்லாம் ஏமாத்திட்டான்.
வாயமையா, ஒரு நேஷனல் அக்கிஸ்டும் போலீஸும் பேசிக்கும் போது குறுக்க இல்லையா பொதுமக்கள்? ராஸ்கல்.
ஏண்டா போயும் போயும் பிள்ளைட வேஷமாடா போடுறது? உலக நாடுகள் தேடி இருக்க தீவிரவாதி அவன். போட்டிய ஒரு கே பி சுந்தராம்பாள், ஒரு டி ஆர் மகாலிங்கம்னு போட்டிருந்தீங்கன்னா நீ பாடிக்கிட்டே ஓடிக்கிட்டோம்ல, நாங்க மூடிக்கிட்டே போயிருப்போம்ல.
எப்படியோ சார் மாறி வேஷம் மாரிமுத்து போலீஸ்ல மாட்டிக்கிட்டான். அவன் அரெஸ்ட் பண்ணி உள்ள தள்ளுங்க சார்.
ஏய், என்ன சொன்ன?
தமிழ்நாடு போலீஸ் கிட்ட சிக்கிக்கிட்டான்னு சொன்னேன்.
தமிழ்நாடு போலீஸ் கிட்ட பாவம் பாவம், இவங்க பிடிச்சு உள்ளதாண்டா தள்ள முடியும். ஆனா செக்ஷன் பிரகாரம் நாலு வக்கீல் வச்சிருக்கேன். சாயங்காலமே வெளியே வர பாக்குறியா? சட்டத்துல லட்சக்கணக்கான ஓட்ட இருக்கியா? அது ஏதாச்சும் ஒரு ஓட்ட வழியா வெளியே வந்து நீங்க நைட்டே உன் வீட்டுல ஆட்டை போற சமாளிக்கிறியா?
என் வீட்டுல ஆட்டையா?
ஆமா, இங்க இருக்க பொதுமக்களை பார்த்து கேட்கிறேன், என்ன மாதிரி திருடனை கையும் களவுமா புடிச்சு அங்கனக்குள்ளே அடிச்சு உங்களால தண்டிக்க முடியுமா? முடியுமாயா? முடியாது. ஏன் தெரியுமா? கத்தியை காட்டினாலே கதறி அழுகுறீங்க, துப்பாக்கிய காட்டினா துண்டக்கானா துணிய காணான்னு ஓடுறீங்க, பாம பார்த்தாலே பயந்து சாகுறீங்க. என்னைக்கு உங்களுக்கு நான் வீரம் வருதோ அன்னைக்கு தான் என்ன மாதிரி திருடனா திருந்துவான். என்ன தலைவா நான் சொல்றது?
கரெக்ட். கேட்டீங்களா ஐயா? கேவலம் ஒரு திருட்டு பய புள்ள உங்களுக்கு அட்வைஸ் பண்ண முடியாது ஆயிப்போச்சு.
இப்பயாவது திருந்துங்க, எங்களுக்கு கொஞ்சம் வேலை குறையும்.
அட, இதெல்லாம் உங்களுக்கு புரியாதுங்க. வாங்க பங்காளி, அவங்க வேலையை போய் பாப்போம்.
போடா, இவர் பெரிய தியாகி.
கடவுளே ஆனாலும் கதவை சாத்தடி, கதவை சாத்தடி.
இந்த பாட்டை நான் எங்கேயோ கேட்டிருக்கிறேனே.
எங்கேயோவா? சிகப்பு விளக்கு எரியுதம்மா, ஒரு ஜீவன் போனது தெரியுதம்மா.
தம்பி, நான் மண்டியிட்டு மன்றாடி கேட்டுக்கிறேன், எதுக்காக நீ பழசெல்லாம் கிண்டுற?
என்னையா பழச கிண்ட கூடாதுன்னா நான் சொல்றதை நீ தட்டப்படாது.
என்னடா மிரட்டுற?
என்ன
ஏதோ என் கற்புக்கு லவலேசம் சேதாரம் ஏற்பட்டு போச்சு. சேதாரத்துக்கு என்ன ஆதாரம் இருக்குதுன்ற?
ஆதாரமா? போடி நடையா என் கூட கொஞ்சம் நடந்து வா, கார்பரேஷன் கக்கிச்சு செவத்தை பார்த்துட்டு வருவோம்.
சோத்துல என்ன இருக்குது?
போடி கற்பு இழந்தவளே, போடி போய் பார்த்தாலும் தெரியும் போ.
யோ, இதான் கார்பரேஷன் கக்குசு.
என்னவோ தாஜ்மஹாலை காட்டுற மாதிரி கூட்டிட்டு வந்த, ஆனா இங்க கப்படிக்குது.
இந்த நாத்தத்துக்கே அப்படி சொல்றியே, அந்த நாத்தத்துக்கு என்ன பண்ண போற நீ?
எந்த நாத்தம்?
போ போ போ, அத படி.
ஆயின் காயில் ஆண்கள், பேயின் காயில் பெண்கள்.
அட மேல படி மூதேவி.
ஆஹா.
கடிக்கிறாரா? தகாத உறவு எய்ட்ஸை வரவழைக்கும். சும்மா சொல்லக்கூடாதியா, பிரமாதமா போஸ்ட் கொடுத்திருக்கேன்.
அட பாவி.
இங்க பாரு, இப்பயே ஒரு லட்சம் பேர் பார்த்திருப்பான். இது போக கட்டுக்கட்டா என்ற போஸ்டர் இருக்கு, ஒட்டுறதுக்கு பசை இருக்கு, ஊர் ஊரா செவர் இருக்கு. எப்படி வசதி?
ஐயா, உங்களை நான் கெஞ்சி கேட்டுக்கிறேன், தயவு பண்ணி இதுக்கு மேல எந்த போஸ்டரும் ஒட்டிடாதீங்க. நீங்க என்ன சொன்னாலும் நான் கேட்டுக்கிறேன்.
அப்படி வா வலிக்கு. நான் சொல்ற கேக்குறியா? கந்தே கடமே கதிரு, இவங்க மூணு பேர் லவ் பண்றதுக்கு நீ காவலா இருக்கணும்.
காவலா?
ம்,
அதெல்லாம் அசிங்கமான வேலை, என்னால முடியாது.
அசிங்கமா எப்படி? இது அசிங்கமா அது அசிங்கமா? கக்குசா காவலா, காவலா கக்குசா?
காவலா கக்கூசா கக்கூசா காவலா, நான் காவலே இருக்கிறேன்.
வெரி குட், கிளிங்கிறேன். அப்படி வாயில போட்டு மென்னு.
பாவி பசங்க பப்ளிக் பார்க்ல உட்கார வச்சு வெங்காயம் செதுக்க விட்டுட்டாங்க. இதே ரேட்ல போனா வடை சுடவும் சொல்லுவாங்க போல இருக்குது. இந்த பாருப்பா, அது உங்க வாயு உங்க உதடு. நீங்க எப்ப வேணாலும் எப்படி வேணாலும் முத்தம் கொடுத்துங்க, ஆனா சத்தத்தை கொஞ்சம் குறைச்சுங்க. காதுக்குள்ள கடப்பாறையை விட்டு நோண்டுற மாதிரி இருக்கு.
ஓய், நீ மேல பாக்குறதே தப்பு. இது அட்வைஸ் வரையா? உன் டியூட்டி எங்களுக்கு காவல் காக்க வேண்டியது. இதுக்கு மேல ஏதாவது சொன்ன காவலா கக்கூசா?
ஐயே, அந்த கன்றாவியை ஏன் பா இப்ப ஞாபகப்படுத்துற?
ஏய் ருப்பிணி, நீ சிரிச்சா அந்த கல்லாவில சில்லற போட்டோட கலகலகலான்னு இருக்குமே, அது மாதிரி இருக்கு.
உன் கண்ணமும் புதுசா சுட்ட பூரி மாதிரி பசு பசுன்னு இருக்குது. அதை விட உன் கண்ணத்துல விழுத ஒரு குழி பணியாரமே சுடலாயா.
ஹோட்டல்காரன் சால்னா கடைக்காரையும் லவ் பண்ணா இந்த லட்சணத்துல தான் இருக்கும்.
குப்பத்து ராணி, உன்னை இந்த ஆங்கிள் பார்க்கும்போது உன் வாய் எப்படி தெரியுமா இருக்கு?
ராஜா, எப்படி இருக்கு?
திண்டுக்கல் பூட்டு மாதிரி இருக்கு.
வாங்க
ஐயோ, இந்த மோதிரம் எவ்வளவு நல்லா இருக்கு.
கலட்டு தர வச்சுக்கோ.
என்ன தாராளம்! இந்த வாட்ச் கூட ரொம்ப அழகா இருக்கு.
கலட்டு தர வச்சுக்கோ.
ஐயோ, இந்த சுடிதார் கூட ரொம்ப அழகா இருக்கு.
கலட்டு தர. அஸ்கு, சைக்கிள் கேப்ல எல்லாத்தையும் உருவிடலான்னு பாக்குறியா?
ஐயோ, காதலோட முதல் படியே அதானேடா.
போங்க, இப்படி பப்ளிக்கா லவ் பண்ணா எனக்கு ஒரு இதா இருக்காதா?
எது பூச்சின்னா?
கூச்சு வெக்கம்.
ஐயோ, உனக்கு வெக்கமா இருந்தா என்ன மாதிரியே கண்ணு முடிக்கோ.
ஐ அஸ்கு.
ஏன் நாம லவ் பண்றத வேற யாரும் பார்க்க கூடாது, அவ்வளவுதானே. அதுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணிருக்கேன்.
என்னது?
அங்கவர்
ஐயோ, கடைசியா நம்ம நிலைமை எப்படி படுதா பிடிக்கிறான் பாரு, ஆயிப்போச்சே. கடம்பா, இந்த பாரு, எவ்வளவு நேரம் நான் இப்படி டிராபிக் கான்ஸ்டபிள் மாதிரி நிக்கிறது? சட்டு புட்டுன்னு லவ் பண்ணுப்பா.
உச்சி வெயில எருமாட்டிய லவ்ஸ் வராது, எனக்கு எப்படி லவ்ஸ் வரும்?
கரெக்ட், நாம வந்த இடம் தான் தப்பு. இங்க வந்ததுக்கு பதிலா ஏதாவது ஒரு பலான படத்துக்கு போயிருந்தோம்னு வையேன், நாம சைட் அடிச்ச மாதிரியும் இருக்கும், அப்படியே சைடுல ஒரு பிட்டு பார்த்த மாதிரியும் இருக்கும்.
ம். அடச்சே, எப்ப பார்த்தாலும் பிட்டு பிட்டுன்னு அலையிறிய, அந்த ரெண்டு நிமிஷம் பிட்டு அப்படி என்னதாயாக்கிது?
என்ன நீ சொல்ற? பிட்டை பத்தி உனக்கு என்ன தெரியும்? ஆனானப்பட்ட சிவபெருமானே அந்த காலத்துல பிட்டுக்காக மண் சுமந்திருக்கான் தெரியுமா? என்ன
கசாலா, அது பிட்டு இல்லையா புட்டியா புட்டு.
அந்த டிபார்ட்மெண்ட்லாம் கொஞ்சம் வீக். சரி அதை விடு. என்ன சாப்பிடுற? அப்பளம் சாப்பிடுறியா?
அப்புறம் சாப்பிடுறியா?
அப்பளம் சாப்பிடுறியா?
அதான் அப்புறம் சாப்பிடுறேன். சரி, இங்கே எது அப்பளம்?
அங்க லுக்கு விடு, அங்க பாரு என்ன நடக்குதுன்னு.